Welcome to Katral Karpithal channel. இப்போ நம்ம டிஎன்பிஎஸ்சியோட ப்ரீவியஸ் இயர் கொஷினில் பார்ட் டுவெண்ட்டி த்ரீயோட வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டூ வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க நம்ம சேனலில் T N P S C group four previous year question அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் எல்லா வீடியோஸும் இருக்குது. பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மொத்தம் இதில் முப்பது கேள்விகள் இருக்குது. அதாவது ஒவ்வொரு ஆண்டுமே டிஎன்பிஎஸ்சியில் தேர்வுகள்லேருந்து கேட்கப்படுற ஓல்டு கொஷின்லேருந்து பதினஞ்சு அல்லது இருபது கேள்விகள் ஒவ்வொரு தேர்வுக்குமே கேட்கப்படுது. நான் லாஸ்ட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்க்க போகிறேன் அப்படின்றத மட்டும் நினச்சி ஒதுக்கிட்டு போகாதீங்க. போ படிக்கும் போதே டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் பார்த்துட்டே வாங்க. ஒரு நாளைக்கு முப்பது அல்லது ஐம்பது அறுபது கேள்விகள் பார்த்தீங்கன்னாலே மொத்தமாக நான் இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் நடந்த டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் கேட்கப்பட்ட கேள்விகள்லாம் நம்ம கவர் பண்ணிடலாம். இப்போ முதல் கேள்விக்கு போயிடலாம். ஓடையில் யானையும் யானை டேஷும் நின்றன. ஆப்ஷன் ஏ யானை கன்று, ஆப்ஷன் பி யானை குட்டி, ஆப்ஷன் சி யானை குருளை, ஆப்ஷன் டி யானை பிள்ளை. ஓடையில் யானையும் யானை டேஷும் நின்றனர். இதற்கு யானைக்கு குட்டிக்கு என்ன சொன்னோம்? கன்று. யானை கன்றும் நின்றனர். குட்டின்றது தவறு. யானை கன்று நின்றன. யானையோட சின்ன சைஸ் என்ன சொல்லுவோம்? கன்று. யானை கன்றும் நின்றன. அடுத்து ரெஃப்ரிஜரேட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் ஏ குளிர்பதன பெட்டி, ஆப்ஷன் பி குளிரூட்டும் பெட்டி, ஆப்ஷன் சி குளிர் சாதன பெட்டி, ஆப்ஷன் டி குளிர் காக்கும் பெட்டி. ரெஃப்ரிஜரேட்டர் அப்படின்னா ஃப்ரிட்ஜு. ஃப்ரிட்ஜுக்கு இங்கிலீஷ்ல தமிழ்ல என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி குளிரூட்டும் பெட்டி. ஆப்ஷன் பி குளிரூட்டும் பெட்டி. அப்போ ரெஃப்ரிஜரேட்டர்னா என்ன? குளிரூட்டும் பெட்டி அப்படின்றதான் சரியான விடை. அடுத்து மூன்றாவது கேள்வி, உவமை விளக்கும் பொருட்களை கண்டறிந்து பொருத்துக. உவமையிலிருந்து ஒன்று ரெண்டு கேள்விகள் ஒவ்வொரு தேர்வுலையுமே கேட்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அதனால கவனம் பார்த்துக்கோங்க. அத்தி பூத்தது போல, உயிரும் உடம்பும் போல, ஆற்றில் கரைத்த புலி, இடி விழுந்த மரம் போல அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதற்கு சரியான விடை நாலு ஒன்று ரெண்டு மூணு. ஆப்ஷன் சி நாலு ஒன்று ரெண்டு மூணு. அப்போ அத்தி பூத்தது போல அப்படின்னா அரிய செயல், உயிரும் உடம்பும் போல ஒற்றுமை, உயிரும் உடம்பும் இருக்கிறது ஒற்றுமை. ஆற்றில் கரைத்த புலி போல அப்படின்றது பயனில்லை. ஆற்றில் க புளியை கரைச்சோன்னா அதுக்கு எந்த ஒரு பயனுமே கிடையாது. இடி விழுந்த மரம் போல வேதனை, இடி விழுந்த மரம் போல அப்படின்றது வேதனை. அத்தி பூத்தது போல அப்படின்றது ஒரு அரிய செயல், உயிரும் உடம்பும் போல அப்படின்றது ஒற்றுமை, ஆற்றில் கரைத்த புலி அப்படின்றது பயனில்லை, இடி விழுந்த மரம் போல வேதனை. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து கெலால் என்பதன் பொருளை தேர்ந்தெடுத்து எழுது. ஆப்ஷன் ஏ எருமை, ஆப்ஷன் ஏ எருமை, ஆப்ஷன் பி புலி, ஆப்ஷன் சி கரடி, ஆப்ஷன் டி பன்றி. அப்ப கேளால் அப்படின்றது என்ன பொருள்? ஆப்ஷன் டி பன்றி. ஆப்ஷன் டி பன்றி. அடுத்து ஐந்தாவது கேள்வி, உரிய பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. புரிசை அப்படின்றதோட பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ வேகம், ஆப்ஷன் பி வளம், ஆப்ஷன் சி மதில், ஆப்ஷன் டி மேகம். இதற்கு சரியான பதில் ஆப்ஷன் சி மதில். குருசை அப்படின்றது என்ன பொருள்? ஆப்ஷன் சி மதில். அடுத்து ஆறாவது கேள்வி, சரியான பொருளை தேர்ந்தெடு. உருமு அப்படின்றதுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ இடுப்பு, ஆப்ஷன் பி இடி, ஆப்ஷன் சி மேகம், ஆப்ஷன் டி கதிரொலி. உருமு அப்படின்றதுக்கு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி இடி. அப்போ சரியான பொருளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு மூணு பார்த்தோம். கெலால் அப்படின்றது பன்றியை குறிக்குது, புரிசை அப்படின்றது மதில குறிக்குது, உருமு அப்படின்றது இடியை குறிக்குது. அடுத்து ஏழாவது கேள்வி, வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை புள்ள கையருவா சொல்லி அடிச்ச அருவா இப்பாடல் வகையை சார்ந்தது. ஆப்ஷன் ஏ தொழிற்பாடல், ஆப்ஷன் பி விளையாட்டு பாடல், ஆப்ஷன் சி ஒப்பாரி பாடல், ஆப்ஷன் டி சடங்கு பாடல். இதெல்லாம் நாட்டுப்புற பாடல்கள் கீழே வரும். இந்த டாபிக் இருக்கு, பார்த்து வச்சுக்கோங்க. வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை புள்ள கையருவா சொல்லி அடிச்ச அருவா எப்பாடல் வகையை சார்ந்ததுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி தொழில் பாடல். வெள்ளிப்பிடி அருவா ஏ விடலை புள்ள கையருவா சொல்லி அடிச்ச அருவா இப்பாடல் வகை என்னது? தொழில் பாடல். அடுத்து எட்டாவது கேள்வி, யாம் அறிந்த புலவரிலேயே இளங்கோவை போல என இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. Option A Vanidasan, option B Kaniyan, option C Bharathiyar, option D Bharathidasan. யாம் அறிந்த புலவரிலே இளங்கோவை போல அப்படின்னு இளங்கோவை புகழ்ந்து பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சரியான option C Bharathiyar. Option C Bharathiyar. யாரை? யாம் அறிந்த புலவரிலே இளங்கோவை போல அப்படின்றது பாரதியார் சொன்னது. யார? இளங்கோவை பாரதியார் சொல்லியிருக்காரு. அடுத்து ஒன்பதாவது, தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் எது? ஆப்ஷன் பி கதரின் வெற்றி, ஆப்ஷன் பி தேசிய கொடி, ஆப்ஷன் சி தேசபக்தி, ஆப்ஷன் டி தமிழ் தேசியம். தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ கதரின் வெற்றி. தமிழ்நாட்டில் நடத்தப்பட்ட முதல் தேசிய சமுதாய நாடகம் எது? கதரின் வெற்றி. நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். தேசிய இயக்கத்துல கூட வரலாம். அடுத்து படித்து பத்தாவது கேள்வி, படித்து புரிந்து சரியான விடையை தேர்ந்தெடுக. ஆப்ஷன் ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும். இரண்டாவது, நீ அதை தேடிக்கொண்டு போய் அலையாதே. மூன்றாவது, நீ தேட வேண்டுவது தொண்டு. நான்காவது, தொண்டுக்கு முந்து தலைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ நேருவோட கடித வரிகள், மூவாவோட கடித வரிகள், அண்ணாவோட கடித வரிகள், காந்தியோட கடித வரிகள். காந்தியோட கடித வரிகள்னு கேட்டிருக்காங்க.
இதற்கு சரியான விடை மூவாவோட கடித வரிகள். அப்போ என்னென்ன கொடுத்திருக்காரு? தலைமை உன்னை தேடி கொண்டு வந்தால் வரட்டும், நீ அதை தேடி கொண்டு போய் அலையாதே. நீ தேட வேண்டுவது தொண்டுதான், தொண்டுக்கு முந்து தலைமைக்கு பிந்து என்பது உன் நெறியாக இருக்கட்டும் சொன்னவர் யாரு? மு வரதராசனோட கடித வரிகள். அடுத்து பதினோராவது கேள்வி, வட்டமேசை மாநாடு நடந்த ஆண்டு. ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. வட்டமேசை மாநாடு நடந்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விட ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. வட்டமேசை மாநாடு நடந்த ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அப்போ இரண்டாவது வட்டமேசை மாநாடு எந்த வருடம் நடந்தது, மொத்தம் எத்தனை வட்டமேசை மாநாடுகள் நடந்துச்சு அப்படின்றது தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பன்னிரெண்டாவது கேள்வி, பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர். ஆப்ஷன் ஏ நா Pichamurthy, option B Udumalai Narayanakavi, option C Suratha, option D Vanidasan. பகுத்தறிவு கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி உடுமலை நாராயணகவி. பகுத்தறிவு கவிராயர் யாரு? உடுமலை நாராயணகவி. அடுத்து பதிமூணாவது கேள்வி, பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு. பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதல திட்ட இயக்குநராக பணியமர்த்தப்பட்ட ஆண்டு எப்ப அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு. எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலு பாவாணர் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனரா பணியமைச்சிருக்காங்க. அடுத்து பதினாலாவது கேள்வி, தமிழர் புலம்பெயர காரணங்கள். ஆப்ஷன் ஏ பஞ்சம், அந்நியர் படையெடுப்பு, ஆப்ஷன் பி வறுமை, மேலை நாட்டின் மோகம், ஆப்ஷன் சி வணிகம், தமிழ்நாட்டில் வாழ விருப்பமில்லை, ஆப்ஷன் டி வணிகம், வேலைவாய்ப்பு. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி வணிகம், வேலைவாய்ப்பு. தமிழர்கள் எதனால புலம்பெயர்றாங்க? வணிகத்துக்காகவும் வேலைவாய்ப்புக்காகவும் புலம்பெயர்றாங்க. அடுத்து பதினஞ்சாவது கேள்வி, முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு. முதன் முதலில் இயக்கப்படமாக இவில எடுக்கப்பட்ட விலங்கு. ஆப்ஷன் ஏ குதிரை, ஆப்ஷன் பி நாய், ஆப்ஷன் சி பூனை, ஆப்ஷன் டி மான். இதற்கு சரியான விடை குதிரை. முதன் முதலில் இயக்கப்படமாக எடுக்கப்பட்ட விலங்கு என்னது? குதிரையை வச்சு எடுத்திருக்காங்க. சிந்து சமவெளி மக்கள் எந்த விலங்கை பத்தி தெரியாம இருந்தாங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து பதினேழாவது கே பதினாறாவது கேள்வி, பெரியாரின் பெண் விடுதலை சிந்தனைகள் டேஷ் வகைப்படும்.
பெரியாரோட பெண் விடுதலை சிந்தனைகள் எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ இரண்டு, ஆப்ஷன் பி மூன்று, ஆப்ஷன் சி நான்கு, ஆப்ஷன் டி ஐந்து. இதற்கு சரியான விடை இரண்டு. பெரியாரோட பெண் விடுதலை சிந்தனைகள் இரண்டு வகைப்படும். அடுத்து பதினேழாவது கேள்வி, இந்தியாவில் மட்டுமல்ல டேஷ் டேஷ் ஆகிய நாடுகளில் குடியரசுத் தலைவராகவும் தமிழில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர் என்பது தமிழினத்துக்கு பெருமை சேர்க்கிறது. எந்த நாட்டுல? இந்தியாவில மட்டும் இல்ல, வேற நாடுகள்ல குடியரசுத் தலைவரா வந்து தமிழர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அது எந்த நாடு அப்படின்னு கேட்குறாங்க. Option A Singapore Malaysia, option B Singapore Mauritius, option C Singapore Ilangai, option D Singapore Penang. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி சிங்கப்பூர் மொரிஷியஸ். அதாவது பாருங்க, இந்தியாவில் மட்டும் இல்ல, குடியரசுத் தலைவராகவே சிங்கப்பூர்லயே மொரிஷியஸ்ல நம்ம தமிழர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து பதினெட்டாவது கேள்வி, ஆதிச்சநல்லூர் கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவை? எங்க ஆதிச்சநல்லூர் எந்த டிஸ்ட்ரிக்ட்னு தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆதிச்சநல்லூர்ல கண்டெடுக்கப்பட்ட முதுமக்கள் தாழிகள் எந்த காலகட்டத்தை சேர்ந்தவைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை கிமு முந்நூறுல இருந்து கிபி முந்நூறு வரைக்கும் இந்த காலகட்டத்தை சேர்ந்ததான் முதுமக்கள் தாழிகள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பத்தொன்பதாவது கேள்வி, தொண்டு செய்து பழுத்த பழம் என்று பாரதிதாசன் போற்றுவது? Option A Bharathiyar, option B தந்தை பெரியார், ஆப்ஷன் சி காந்தியார், ஆப்ஷன் டி அண்ணாதுரையார். அப்ப தொண்டு செய்து பழுத்த பழம்னு யாரு? பா தந்தை பெரியார். யார் சொல்லியிருக்கா? பாரதிதாசன். அறிந்த புலவர்களையே இளங்கோவை போல அப்படின்னு சொன்னவர் இளங்கோவ இளங்கோவை யார் சொல்லியிருக்கா? பாரதியார் சொல்லியிருக்காரு. தந்தை பெரியார தொண்டு செய்து பழுத்த பழம் அப்படின்னு யாரு சொல்லியிருக்கா? பாரதிதாசன் வந்து பாரதி தந்தை பெரியார சொல்லியிருக்காங்க. யாரு யாரு சொன்னதுன்னு கூட கேட்கலாம், அதனால பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து இருபதாவது கேள்வி, பாரதியார் யாருடைய சாயலில் வசன கவிதை எழுதிட தொடங்கினார்? யாருடைய சாயல்ல எழுத தொடங்கியிருக்காரு அப்படின்னா இதற்கு சரியான விடை Walt Whitman. Option B Walt Whitman. Bharathiyar யாருடைய சாயல்ல வசன கவிதைகள் எழுத தொடங்கியிருக்காரு? வால்ட் விட்மன் அப்படின்றவரோட சாயல்ல. அடுத்து இருபத்தோராவது கேள்வி பார்க்க போறோம். நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இசை நாவல்கள், புதினங்கள், கவிதை தொகுப்புகள், மொழிபெயர்ப்புகள். இதற்கு சரியான விடை பார்க்க போறோம். மூணு நாலு ரெண்டு ஒன்னு, ஆப்ஷன் பி மூணு நாலு ரெண்டு ஒன்னு. அப்போ இசை நாவல்கள் மொத்தம் எத்தனை நாமக்கல் கவிஞரோடது? மூணு. புதினங்கள் மொத்தம் எத்தனை? ஐந்து. கவிதை தொகுப்புகள் பத்து, மொழிபெயர்ப்புகள் நான்கு. அப்போ இசை நாவல்கள் மூன்று, புதினங்கள் நான்கு, கவிதை தொகுப்புகள் பத்து, மொழிபெயர்ப்புகள் ஒன்று. கவனமா பார்த்து வச்சுக்கோங்க. இருபத்தி இரண்டாவது கேள்வி, எந்த நாட்டு அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? Option A England, option B Singapore, option C Russia, option D India.
எந்த நாட்டு அணு துளைக்காத சுரங்க பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ரஷ்யா. பார்த்து வச்சுக்கோங்க, எந்த நாட்டுல அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகம் திருக்குறள் உள்ளதுக்கு ரஷ்யா. அடுத்து இருபத்தி மூணாவது கேள்வி, மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல். மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றி ஆராய்ச்சி நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சாகுந்தலம். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி சாகுந்தலம். மறைமலை அடிகள் எழுதிய நாடகத்தை பற்றிய ஆராய்ச்சி நூல் எது? சாகுந்தலம். அடுத்து இருபத்தி நான்காவது கேள்வி, சூலியன் வின்சோன் பாராட்டிய தமிழ் அறிஞர். Option A Thiruvika, option B Maraimalai Adigal, option C U Ve Sa, option D Kavimani. Julian Winson பாராட்டிய தமிழ் அறிஞர் ஆப்ஷன் சி உவேசா. யாரா பாராட்டிருக்கா? உவேசா தான் பாராட்டியிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களுக்கிடையே வளர வேண்டும் என இளைஞர்களுக்கு உரைத்தவர் யார்? Option A Tamil Thendral Thiruvika, option B Periyar, option C Bharathi Pavendhar Bharathidasan, option D Thara Bharathi. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்னும் உயர்ந்த எண்ணம் நம் இளைஞர்களுக்கிடையே வளர வேண்டும் அப்படின்னு சொன்னவர் யாரு? Option B Periyar. தாமே பாடுபட்டு உழைத்து முன்னேற வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் நம்ம இளைஞர்களுக்கிடையே வளர வேண்டும் சொன்னவர் யாரு? பெரியார். அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி, தமிழகத்தில் இன்று காணப்படும் குடைவரை கோயில்களில் பழமையானது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை option A Pillaiyarpatti, B Kazhugumalai, option C Anaimalai, option D Thiruparankundram. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ பிள்ளையார்பட்டி. தமிழகத்தில் இன்று காணப்படும் குடைவரை கோயில்களில் பழமையானது என்ன? பிள்ளையார்பட்டி. அடுத்து இருபத்தி ஏழாவது கேள்வி, நோய்க்கு மருந்து இலக்கியம் என்று கூறியவரை தேர்வு செய்க. Option A U Ve Saminathan, option B Mahavidwan Meenakshi Sundaram, option C Parithimar Kalaignar, option D Maraimalai Adigal. நோய்க்கு மருந்து இலக்கியம் அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். நோய்க்கு மருந்து இலக்கியம்னு சொன்னவர் யாரு? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். இந்த உவே சாமிநாதனோட ஆசிரியர் தான் இந்த மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். நோய்க்கு மருந்து இலக்கியம்னு சொன்னவர் யாரு? மகாவித்துவான் மீனாட்சி சுந்தரம். அடுத்து இருபத்தி எட்டாவது கேள்வி, அரிசி என்னும் தமிழ்ச்சொல் ஒரைசா என எம்மொழிக்கு சென்றது? ஆப்ஷன் ஏ கிரேக்கம், ஆப்ஷன் பி லத்தீன், ஆப்ஷன் சி ஆங்கிலம், ஆப்ஷன் டி வடமொழி. இந்த ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள் அப்படின்ற இதுல நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த சேனல் நம்ம சேனல்ல பிளேலிஸ்ட்ல இருக்கு, செக் பண்ணி பாருங்க. அரிசி அப்படின்றத ஒரைசா அப்படின்னு மாத்துறது எதுனா ஆப்ஷன் ஏ கிரேக்கம். அரிசி அப்படின்றத ஒரைசான்னு மாத்துறது கிரேக்கம்.
அடுத்து இருபத்தி ஒன்பது, பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம். Option A Kalingathu Bharani, option C Thirukkural, option C Kambaramayanam, option D Paripadal. பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியோட ஆசிரியர் யாரு அப்படின்றது தெரிஞ்ச கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்ப பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் எது? கலிங்கத்து பரணி. அடுத்து லாஸ்ட் கேள்வி முப்பதாவது, மன்னிப்பு எம்மொழி சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. Option A Tamil, option B Telugu, option C Malayalam, option D Urdu. மன்னிப்பு அப்படின்றது எம்மொழி சொல்லுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியானுடைய ஆப்ஷன் டி உருது. இதற்கு சரியான ஆப்ஷன் டி உருது. இதோட முப்பது கேள்விகள் முடிஞ்சு முப்பது கேள்விகளுக்கு நீங்க எவ்வளவு மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.